Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாக, சிறப்பாக, சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான வியாழக்கிழமை ஈவினிங்க. நேரம் இப்பொழுது சரியாக ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள். அப்படியே வந்து அலுவலகத்தில் வேலையை முடிச்சுட்டு துபாயினுடைய ஊத் மேத்தா பகுதியிலிருந்து இன்டர்நேஷ்னல் சிட்டிக்கு கிளம்பியாச்சுங்க. வழக்கமாக இந்த ஏரியாவில் கொஞ்சம் கூட்டமாக ஒரு டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ சமீபத்தில் துபாயில் நிறைய டிராஃபிக் மேனேஜ் பண்ணுறதுக்காக நிறைய பாலங்கள் கட்டுறாங்க, நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க துபாயில் டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ரொம்ப ஸ்ட்ராங் யூஏஇ, அதுவும் வந்து துபாயில். அபுதாபியில் டிராஃபிக்கான அவசியம், அந்த பிரிட்ஜுக்கான அவசியம் கம்மி தான். ஏன்னா இங்கே டிராஃபிக் இந்த அளவுக்கு இருக்காது. அபுதாபி வெல் ஸ்ட்ரக்சர்டு, அது கேபிட்டல் சிட்டி இல்லைங்களா? அதை வந்து ஒரு மாடல் சிட்டி அபுதாபி, செம்ம வெல் பிளான்டு ஒரு அர்பன் ஏரியா. நல்ல டவுன் பிளானிங் இருக்கும், அர்பன் பிளானிங் இருக்கும். துபாயை பொறுத்த வரைக்கும் இதுவும் அதே மாதிரி தான். ஆனால் சின்ன இடத்துல பல விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க, சரியா? அப்போ வந்து கண்டிப்பாக அதை பிளான் பண்ணி ஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கான அவசியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், தளவாடங்கள், குறிப்பாக அந்த பாலங்களை நிறையா அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு வராங்க பல இடங்களில். அதை ரூட் பண்ணி டிராஃபிக் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய முயற்சி எடுத்து அந்த முயற்சியை வெற்றியும் பெற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்காக இப்படி சொல்ல வரேன்னா, நான் அலுவலகத்துலேருந்து வர்றப்போ அந்த ஒரு ஸ்ட்ரெச்சு காமிச்சேன் இல்லைங்களா, ரொம்ப கூட்டமாக க்ரௌடாக இருக்கும்னு. அந்த இடத்துல இப்போ க்ரௌடே இல்லை. என்ன காரணம்னு தெரியல. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்து பேக்ரவுண்டில் நடந்துகிட்டு இருக்கிறப்போ டிராஃபிக்கை நல்லா கண்ட்ரோல் பண்ணி கட்டுக்குள்ளே வைக்கிறப்போ அதனுடைய மாற்றங்கள் வந்து ரொம்ப ட்ரமாட்டிக்காக ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம கண்ணுக்கே தெரியும். அதனுடைய விளைவு தான், அதனுடைய பலன் தான் நான் உங்கள்கிட்ட இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணது. ஆக்சுவலாக பாருங்கள், இ பைக்கை வச்சுட்டு ஒரு பையன் ஜாலியாக போகிறாரு. ஆ ஊது மேத்தாவிலேருந்து அப்படியே கிளம்பி கிளம்பி வச்சுங்க. ரொம்ப பிஸியான ஒரு ரோடு, சரிங்களா? அப்படியே வந்து நம்ம ரோட்டை பிடிச்சாச்சு, மெயின் ரோட்டை. நேராக ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த இடத்துலையும் கொஞ்சம் அதிகமான ஒரு டிராஃபிக் இருக்கும். சமீப நாளாக மேபி இந்த டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு இந்த விஷயத்தினுடைய விளைவாக, நல்ல விளைவாக டிராஃபிக்கு இல்லாமல் இருக்குது. இல்லாட்டி இந்த அஞ்சரை மணிக்கெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஆனால் இன்னொரு நான் போகிற வழியில் உள்ள இன்னொரு முக்கியமான எக்ஸிட்டில் பயங்கர கூட்டம். அது கண்டினியூஸாக அதை அவாய்ட் பண்ணவே முடியல, அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் காமிக்கிறேன் போகிறப்போ. பாருங்கள், இந்த இடத்துலலாம் ஓரளவு கொஞ்சம் நல்ல கண்ட்ரோல்டு டிராஃபிக்காக தான் இருக்குது, மூவிங் டிராஃபிக். ஆக்சுவலாக நான் சொல்ல அந்த ஏரியாவில் ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சு தான், நேராக ஒரு எக்ஸிட்டு கட்டாகும், அங்கேருந்து ஒரு வளைவு எடுத்து இன்னொரு ரோட்டில் ஜாயிண்ட் ஆகணும். ஆக்சுவலாக அந்த ஏரியா பயங்கரமான ஒரு ரஷ் இருக்காங்க. குறிப்பாக அந்த பீக் டைமிங், அதாவது இந்த ஆஃபீஸை விட்டு போகிறப்போ அந்த ஏரியா இன்ச் பை இன்ச்சு நகரம். ஒரு சின்ன ஸ்ட்ரெச் தான், பெரிய ஸ்ட்ரெச் இல்லை. அங்கேயே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போயிடும் உங்களுக்கு. இப்போ அதுதான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக ஓகே காய்ஸ், பாருங்க துபாயினுடைய அழகான மாலை நேர தோற்றம். ஆக்சுவலாக ஆமாம், ஏதோ ஒரு மெசேஜ் வந்திருக்கு, ஏதோ வாட்ஸில் பார்க்குறேன். சரி, நல்லா அழகாக தாங்க இருக்குது. டெய்லி பார்க்குறது தான், என்ன புதுசு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே கேட்டுக்க வேண்டியது தான். பட் டெய்லியுமே உள்ள வேறு வேறு மாதிரியான டைமென்ஷன்ஸ் ஒன்று ஒன்றே ரசிச்சுக்கிட்டு வந்தால் வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லைங்களா? டெய்லியும் ஒரே மாதிரியாக இருக்குது, போர் அடிக்குதுன்னு நினச்சா போர் அடிக்க தான் செய்யும். டெய்லியும் வேறு வேறு ஆங்கிளில் நம்ம இந்த விஷயங்களை பார்த்தா ஏதாவது ஒரு விஷயம் சுவாரஸ்யமாக இருக்க தான் செய்யும். வாழ்க்கையில் நமக்கு நாமே சுவாரஸ்யமாக ஆக்கி கொண்டால் ஒழிய வேறு வழியே இல்லைங்க. சரியா? ஏதாவது புதிய புதிய விஷயங்களை பார்த்துட்டு ஒரு நல்ல பிரிஸ்காக ஒரு ஆக்டிவாக இருந்து இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை ரொம்ப ஒரு மூவிங்காக ஆக்கிக்க முடியும். எதுக்கு இப்படிப்பட்ட பெரிய தத்துவங்கள்லாம் பேசுகிறேன் நீங்கள் கேட்குறது புரியுது உங்கள் மைண்ட் வாய்ஸு. ஜஸ்ட் ஒரு சின்ன விலாக் தாங்க ஆக்சுவலாக, ஈவினிங் விலாக். இந்த மாதிரி எடுத்து ரொம்ப நாளாச்சு ஆக்சுவலாக. இந்த பாருங்க லெஃப்ட் சைடு பார்த்தீங்களா, நிறைய கிரேன்ஸ்லாம் நிற்கிது பாருங்க. இங்கே தான் ஒரு இன்னொரு பாலம் கட்டுறாங்க. பாலத்தை பற்றி பேசிட்டு வந்தேன் இல்லைங்களா? சைடில் ஒரு பாலம் கட்டுறாங்க டிராஃபிக்காக. பாலம் மட்டும் இல்லை, லெஃப்ட் சைடில் வந்து அந்த ஒரு பேரிகேட் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த பேரிகேட்டுக்கும் ரெண்டு பேரிகேட் நடுவில் பைப் லைன் லே பண்ணிகிட்டு இருக்காங்க, போட்டுட்ருக்காங்க. தோண்டி பைப் லைன் புதைச்சி இந்த நீர்நிலை வடிகால்கள், குடிநீருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக பைப் லைன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. துபாயில் ஏதாவது ஒரு வேலை டுவெண்ட்டி ஃபோர் செவன் நடந்துக்கிட்டே இருக்காங்க, சும்மாவே இருக்காது. அப்படிலாம் பண்ணி வந்ததுனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு முன்னி முந்தி எப்படி இருந்த துபாய் இப்போ இப்படி இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துக்கிட்டே கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, தொடர்ச்சியான முன்னேற்றங்கள். கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அதுவாக வராது, நம்ம உண்டாக்கணும். ஏதாவது எந்த இடத்துல குறை இருக்குது, எதை எப்படி செய்யலாம், புதுசு புதுசாக எந்த விஷயங்களை உருவாக்கி அதன் மூலமாக நம்ம நம்ம நாட்டுக்கான ஒரு எக்கானமியை பெருக்க முடியும், வருவாயை பெரு பெருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே யோசிச்சுட்டு, அதை மட்டும் இல்லை, வருவாயை பெருக்கிறதுக்கு மட்டும் இல்லை, மக்களினுடைய நலனுக்காகவும் வெல்ஃபேருக்காகவும் அவங்களுடைய வாழ்வு டே டு டே லைஃப்பை நல்லா ஈஸியாக கம்ஃபர்டபுளாக ஆக்கிறதுக்காகவும் பல விஷயங்களை யூஏஇ, துபாய் அரசாங்கம், அபுதாபி அரசாங்கம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? நான் சொன்னல அந்த ஸ்ட்ரெச் ஒரு மாதிரியாக கொஞ்சம் ஒரு மாதிரியாக ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராஃபிக் ஏரியா, அந்த ஏரியா வந்துருச்சுங்க. இந்த லாரி போயிட்டுருக்கு, அதுக்கு முன்னால் அந்த ஏரியா இன்ச் பை இன்ச்சாக நகரம். அதோட முடிச்சுக்குவோம், ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இன்ச் பை இன்ச்சாக தான் நகரம். அதனால் உங்களுக்கு புதுசாக ஒன்றும் இருக்காது. ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி இது வரைக்கும் வந்து பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த இந்த ரோடு தாங்க. இந்த ரோடு டிவியேட் ஆகி உள்ளுக்குள்ளார Ras Al Khor and Dubai Hatta road join பண்ணுறதுக்காக ராசல் ஹோர் ரோடு பிரியும் ஆக்சுவலாக. அங்கே தான் இப்போ இதோ வந்துருச்சுங்க.
எப்படியுமே இங்கே ரைட்டில் பிரிஞ்சாலும் சரி, இல்லை லெஃப்டில் நேராக போனாலும் சரி, இந்த கிளாக், இந்த டிராஃபிக் இருக்க தான் செய்யும், அவாய்ட் பண்ண முடியாது. எப்போதாவது அத்தி பூத்த மாதிரி ஏதாவது காரணத்துக்காக ரொம்ப ரேராக கம்மியான டிராஃபிக் இருக்கும். அதர்வைஸ் இந்த பாருங்க, அவ்வளோதான். இனிமேல் நின்று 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 ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் போய் அந்த மெயின் ரோடுக்கு ஜாயின் பண்ண முடியும். சரியா? Thank you guys for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல சூப்பரான வீடியோவில் ஒரு அற்புதமான கண்டென்ட்டோட உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுவது சகோதரன் நூருல்லா. Thank you guys. Peace.